Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான காட்சியை தான் பார்க்குறோம். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஜன்னல் பக்கத்தில் ஒரு டெம்போ வந்து நின்று இருக்கு. டெம்போ நிறைய மாங்காய். இதை பார்த்ததும் இந்த லேடிக்கு சும்மா இருக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து வேக வேகமாக பையில போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்னல்ல எப்படி வேலை பார்க்குறாங்க பாருங்களேன். இதே மாதிரி துணிக்கடையில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். பக்கத்தில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் 5 சாரி எடுத்து அப்படியே மடக்கிக்கிட்டாங்க. ஆனால் கேமரா தான் சுற்றி சுற்றி நாலா பக்கமும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறந்தாச்சு. எங்க இந்த வீடியோவில் கோழி பிடிக்கிறதுல இவர் ஒரு பெரிய கில்லாடியா இருப்பார் போல. கோழியை நம்ம துரத்தி துரத்தி பிடிப்போம். ஆனால் இவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி சாமர்த்தியமாக பிடிக்கிறாரு பாருங்களேன். கோழிக்கு 2 இறைய போடவும் கோழியே பக்கத்தில் வந்து நிற்கிது. கையை கோழி மாதிரி வச்சுட்டு அப்படியே லபக்குன்னு பிடிச்சிடுறாரு. இது என்னடா புதுவிதமான வித்தையா இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். விழுந்து விழுந்து பிடிக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது ரொம்ப வித்தியாசம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கையோட கோழியை கொண்டுட்டே வந்திருக்கிறாரு இந்த ஆளு. பைக்கை நிறுத்திட்டு கொண்டு வந்த சேவலை ரோட்ல விட்டதும் அது அப்படியே கூவி மற்ற கோழிகளை கூப்பிட்டுருக்கு. சேவலை கண்டதும் ஒரு கோழி ஓடி வர அந்த கோழியும் சேர்த்து பிடிச்சிட்டு 2 பேரும் எஸ்கேப் ஆயாச்சு. இது ரொம்ப வித்தியாசமான யோசனையா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவில் பழங்கள் விற்கிறதுக்காக தான் இந்த ஆள் வந்திருக்கிறாரு. பைக்குக்கு பின்னாடி தான் இந்த பெரிய பெட்டி இருக்கும். இந்த லேடி மெதுவா பக்கத்துல வந்து ஏதோ பழங்களை பாக்குற மாதிரி 2 பழத்தை தூக்கி துணியில வச்சு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர தில்லாலங்கடி வேலை பார்க்குற ஆட்கள்லாம் பக்கத்துலேயே தான் இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல கேமரா ஸ்டாண்டை நிறுத்திட்டு இங்க ஒரு வீடியோக்காக நின்று பேசிட்டு இருக்காங்க. ரோட்ல பைக்ல போன ஆள் பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. ஸ்டாண்டு போனுன்னு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே தூக்கிட்டே போயாச்சு. இங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவர் சேரை தூக்கிட்டே ஓடுறாரு அதை பிடிக்கிறதுக்காக. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடையில ஒரு லேடி இருக்கிறாங்க. உள்ள இருந்து ஏதாவது பணத்தை தூக்கிட்டு போலாமா அப்படின்னு பாக்குற ஒரு ஆளை தான் பாக்குறோம். ஆனா ரொம்ப தைரியமான லேடி தான். ஆளை கையோட பிடிச்சி நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு மொத்தி எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. இந்த கடை பக்கம் வந்ததே பெரிய தப்புன்னு ஓடியே போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஜீப்பை பக்கத்துல கொண்டு வந்து அங்க படுத்திருக்கிற ஒரு மாடை தூக்கிட்டு போலாம் அப்படின்னு பிளான் போடுறது தான் பாக்குறோம். ஒரு பெரிய மாடு, அதனால இதை தூக்குறதுக்காகவே 4-5 பேர் ரெடியா இருக்கிறாங்க. ஆனா பக்கத்துலேயே வேற ஆட்களோட சத்தம் கேட்டதுனால இதுக்கு மேல நம்மள சுத்திடுவாங்கன்னு தெரிஞ்சு மாடை அங்கேயே விட்டுட்டு 4-5 பேரும் எஸ்கேப் ஆகி போறதை தான் பாக்குறோம். இந்த சம்பவம் அங்க இருக்கிற கேமராவில் அப்படியே பதிவாயிருக்கு. இது ரொம்ப சாதுவான மாடா இருக்கும் போல, ஒன்னும் தெரியாம அமைதியா நிக்குது. எங்க இந்த வீடியோல பாக்குற லேடி இந்த டாகை டேபிள்ல கட்டி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நிம்மதியா சாப்பிடலாம் அப்படின்னு உட்கார்ந்தாங்க. அது கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தது. அதுக்கப்புறம் அட்டகாசம் பண்ணிருக்கு பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவ்வளவு நல்ல விஷயம் இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. அது இந்த லேடிக்கு முன்னாடி வந்து அவங்கள பாதுகாக்கிற மாதிரி நிக்குது. அடுத்த செகண்ட் ரோட்ல போயிட்டு இருந்த காரு சம்பந்தமே இல்லாம இந்த பக்கமா வந்து இந்த தடுப்பெல்லாம் தட்டிட்டு போகுது. இந்த விஷயம் இந்த டாகுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் போல. முன்கூட்டியே அறியிற திறன் விலங்குகளுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க, உண்மைதான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவுக்குள்ள பைக்ல வர ஒருத்தரை தான் பாக்குறோம். இந்த தெருவுல எந்த ஆட்களும் இல்லை. ஆனா அந்த தெருவுல நிறைய குரங்குகள் இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியாம போயிடுச்சு. அவர் இதையெல்லாம் எதிர்பார்க்காததுனால சாதாரணமா வந்தாரு. தெருவுக்குள்ள நுழைஞ்சது பாருங்க, எங்கிருந்தெல்லாமோ ஓடி வந்தது குரங்குகள்.
அப்படியே தாவி அவரை ஒரு வழி பண்ணாத குறை தான். ஏதோ ஒரு குரங்கு இருக்கும்னு பார்த்தா பார்க்குற திசையெல்லாம் குரங்காதான் இருக்குது. பொதுவாக தெருவில் நாய்களோட அட்டகாசம் தான் அதிகமாக இருக்கும்னு பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் புதுசு தான். எப்படியோ எல்லா குரங்கையும் சமாளிச்சு ஒரு வழியாக இடத்த காலி பண்ணிட்டாரு. ரொம்ப உஷாராக தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்ல போயிட்டு இருந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து திடீர்னு நின்ன ஒரு பெரிய யானையை தான் பார்க்குறோம். பஸ்ஸை அப்படியே கவிழ்த்து விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த பக்கம் இருக்கிற ஆட்கள் எல்லாம் இந்த யானையோட கண்ணில் படாமல் எப்படியாவது அந்த இடத்த விட்டு போக முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதனால யானைகள் நடமாடுற ரோட்ல போற வண்டியில் இருக்கிற டிரைவர் எல்லாமே ஒரு சிப்ப பழமாவது வாங்கி வச்சிருப்பாங்க இந்த யானைகளை கொஞ்சம் அமைதியாக்குறதுக்காக. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிச்சன்ல கோழி குஞ்சுகளோட சத்தம் கேட்டிருக்கு. இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு வேகமா ஓடி போய் பார்த்தவங்களுக்கு பெரிய ஆச்சரியம் தான். சமைக்கிறதுக்காக வாங்கி வச்சிருந்த முட்டையெல்லாம் பொரிச்சு எப்படி 2-3 கோழி குஞ்சு வந்திருக்கு பாருங்க. நம்ம வீட்டுல முட்டை வாங்கி வச்சு அடுத்த நாள் கோழி குஞ்சு கிச்சன்ல நின்னா எப்படி இருக்கும்? நல்ல கலரான கோழியை பார்த்து வாய் அடிச்சு தான் போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு ஆத்துல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. திடீர்னு ஆத்துக்குள்ள ஒரு வித்தியாசமான உருவம் புரண்டு புரண்டு வரதை எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. இந்த ஆத்துல முதலைகளே கிடையாது. ஆனா அந்த ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது ஏதோ ஒரு பெரிய ஆத்துல இருந்து இந்த முதலையும் கூடவே வந்திருக்கு. ஏதோ சின்ன முதலையா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது ஆளையே விழுங்குற பெரிய முதலையா வந்திருக்கு. இதோட உருவத்தை பார்த்து மிரண்டு தான் போனாங்க. ரெண்டு ஆளையே விழுங்கிடலாம் அந்த அளவுக்கு பெரிய முதலை. மீட்பு பணியினர் வந்து அதை பத்திரமா மீட்டு அப்படியே வண்டியில ஏத்தி கொண்டு போயிட்டாங்க. பெரிய ஏரிகள்ல இருக்க வேண்டிய முதலை ஊருக்குள்ள இருக்கிற இந்த சின்ன ஆத்துக்கு வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். இங்க ஒரு பெண்ணு வேகமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒரு கார் வருது. கார் வரவும் எங்க போறதுன்னு தெரியாம இங்கேயும் ஓடாம அங்கேயும் ஓடாம அப்படியே நடுவுல படுத்துட்டாங்க போல. இது கார் போகும்போது ஆள் எங்க இருக்குதுன்னே தெரியல. கார் போனதுக்கு அப்புறம் எப்படி ஆள் மெதுவா எந்திரிச்சு வெளியே வர்றாங்க பாருங்களேன். அப்படியே படுத்து கார் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் மெதுவா பின்பக்கமா எந்திரிச்சு வந்தாச்சு. இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு நினைக்கிற மாதிரி தான் கார் ஓட்டுனவர் ஒரு நிமிஷம் திகைச்சு போனாரு. ஆனா காருக்கு அடியில இருந்து எந்திரிச்சு வந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சே வந்திருக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி இந்த டாகை கூட்டிகிட்டு அப்படியே லிஃப்ட்டில் போகிறதுக்காக தான் வர்றாங்க. அந்த டாகோட ரோப்பு லிஃப்ட்டுக்கு வெளியே இருக்குது. பாதி ரோப்பு உள்ளேயும் பாதி ரோப்பு வெளியுமா மாட்டியிருக்கு. அந்த லிஃப்ட் கிளம்புறதுக்கு தயாரான உடனே ரோப்பு எப்படி இழுக்குது பாருங்க. அப்படியே மேலே தூக்கி இழுத்து ரோப்பு ஒரு வழியாக அருந்ததுனால ரெண்டு பேரும் நல்லபடியாக கீழே விழுந்துட்டாங்க. ஏதோ இதோட போச்சேன்னு நினைக்கிற மாதிரி தான் எப்பவும் இதில் ரொம்ப உஷாராக இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கேட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு பார்க்குற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இந்த கேப்பை பார்த்ததும் இது வழியாக நுழைஞ்சு போயிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கும் போல. ஆனால் கடைசியில் நடுவில் மாட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சது. இங்கே இருக்கிறவர் நம்ம தான் ஓடி போய் அதை வெளியே கொண்டு வரணுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த டாக் எப்படி ஒரு சாமர்த்தியமான ஆளாக இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சாமர்த்தியமான ஒரு தவளையை தான் பார்க்குறோம். ஏதோ படுத்து தத்தி தத்தி போகுது அப்படின்னு பார்த்தா அசால்ட்டாக உஷாரா எந்திரிச்சு உட்கார்ந்தது பாருங்க. பயங்கர ஸ்டைலான தவளையா இருக்கும் போல. ஏதோ மனுஷங்களே சேர்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கு. வீடியோ எடுத்தவர் மிரண்டு போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்கிறோம். அது ஒரு ராத்திரி நேரம். மெதுவா அந்த வீட்டுக்குள்ள நரி ஒண்ணு நுழைஞ்சு வந்திருக்கு. வெளியே இருக்கிறவர் இதை பார்த்துட்டாரு. நிறைய உள்ள வச்சு பூட்டி பிடிச்சிடலாம், பூனை உள்ள இருக்குது அப்படின்னு யோசிச்சவர் பூனைக்கு சிக்னல் கொடுக்கவும் பூனை எவ்வளவு உஷாரா வெளியே ஓடி வந்திருக்கு பாருங்க.
இப்போ நரி வீட்டுக்குள்ளே மாட்டினதுனால கடைசியில் நரிய பிடிக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. ரொம்ப சாமர்த்தியமான பூனை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு சேட்டைக்கார குரங்கு தான். அந்த குரங்கோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு பக்கத்தில் போய் நின்னாரு. இந்த வால் ரொம்ப நீளமாக இருக்குதுன்னு தொட்டு பார்த்ததுக்கு குரங்குக்கு கோபம் வந்துடுச்சு பாருங்களேன். உடனே கையை ஓங்க ஆரம்பிச்சதும் இவரை அப்படியே கை கட்டி நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் குரங்கா இருந்தாலும் அதுவும் எல்லா விதத்துலையும் உஷாராக தான் இருக்கு. அடுத்தது இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் தெருவுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு 4 பேரை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல பயங்கர வெளிச்சம் எதுவும் இல்லை. நடந்து வந்துட்டே இருக்கும்போது காலில் ஏதோ தட்டுற மாதிரி தெரிஞ்சது. பார்த்தா அது ஒரு பெரிய பாம்பா இருந்திருக்கு. பாம்புன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் யாரா இருந்தாலும் ஓட தான் செய்வோம். இந்த லேடி கொஞ்சம் அதிகபட்சமா ஓடி போய் இவர் மேலே ஏறி தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு எதிர்பாராத சம்பவம் தான். எந்த இடம் உயரமா இருக்குதுன்னு பார்த்து ஏற தான் தோணும். ஆனால் பக்கத்துல இருக்கிற இவர் மேலே ஏறுவாங்கன்னு அவரே நினைச்சு கூட பார்க்கல தான். நல்ல வேலையை யாருக்கும் எதுவும் ஆகல. அடுத்ததை இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது பகல் நேரத்தில் சிறுத்தை ஒன்று ஊருக்குள்ளே வந்தது. அந்த சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக எல்லாரும் தயாராக நிற்கிறத தான் பார்க்குறோம். சிறுத்தை சரியாக அந்த வலையில தான் வந்து மாட்டோம் அப்படின்னு ரெடியாக காத்திருந்தாங்க. ஆனால் சிறுத்தை எங்கேருந்து வந்து பாஞ்சதுன்னே தெரியல. எதிர்பாராத நேரத்தில் வந்தது. ஆனாலும் எல்லாரும் உஷாராக இருந்ததுனால உடனே அதை கேட்ச் பண்ணி மீட் எடுத்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். லாரியில் நிறைய பார்சல் ஏற்றி பெரிய பாரமே போயிட்டு இருக்கு. பைக்கில் போயிட்டு இருந்த ஆட்கள் பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. ஓடிட்டு இருக்கிற அந்த லாரி மேலே மெது மெதுவாக ஏறி பார்சலையும் பிரித்து அதுல இருந்து 2 பாக்ஸையும் தூக்கி ரோட்ல போட்டாச்சு. ரன்னிங்ல போயிட்டு இருக்கிற இந்த லாரியில இப்படியெல்லாம் வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். ரோட்ல போகும்போதே எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் ரோட்ல போகும்போது பெரிய அளவில் எந்த தண்ணியும் இல்லை. பக்கத்துல இருக்கிற மதில் சுவர் அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிற தண்ணி முழுக்க முழுக்க இந்த பக்கம் வேகமா வர ஆரம்பிச்சது. மதில் பக்கமா காரை ஓட்டாம இந்த பக்கமா வந்தது எவ்வளவு நல்லதா போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். மழை நேரங்கள்ல அதுவும் ராத்திரி நேரத்துல சுத்தி சுத்தி எல்லா நேரமும் உஷாரா தான் இருக்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல வேணும்னே இந்த வாத்துக்கிட்ட வம்பிழுத்த ஒரு ஆடை தான் பாக்குறோம். பொதுவாகவே ஆடுக்கு கொம்பு முளைக்கிற நேரங்கள்ல அந்த கொம்பு குறுகுறுன்னு வரதுனால யாருக்கிட்ட சண்டை போடலாம், யாருக்கிட்ட போய் மோதலாம்னு ரெடியா இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு இந்த வாத்தை வம்பிழுத்திருக்கு. ஆனா சுத்தி இருக்கிற மொத்த வாத்துக்களும் ஒரேடியா கூடி ஒன்னு சேர்ந்து வந்துடுச்சு. எல்லாம் ஒன்னு சேர்ந்து கொத்த ஆரம்பிச்சதும் இந்த ஆடுக்கு எங்க ஓடுறதுன்னே தெரியல. ஓடுனாலும் விட மாட்டேன்னு இந்த வாத்துக்கள் எல்லாம் துரத்திட்டு போகுது பாருங்க. ஆள் தெரியாம வம்பிழுத்து மாட்டிக்கிட்ட கதை இதுதான். தைரியமா எதிர்த்தா ஆடோ மாடோ எதா இருந்தாலும் சமாளிச்சிடலாம் போல.